நேத்து நாட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும் போல தோணுச்சு. சரின்னு நாட்டு மீன்ல கெண்டை மீன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
இந்த நாட்டு மீனை கவுச்சடிக்காம இருக்கிறதுக்கு புளிச்ச தயிர், மஞ்சத்தூள், இல்லைன்னா வந்து எலுமிச்சை பழம் ஜூஸ், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு கழுவுனோம்னா கவுச்சி இல்லாம இருக்கும். அப்படியே மீனெல்லாம் கழுவிட்டு இருக்கும்போது கூட்டத்துல இருக்கிற எவனோ கையை பார்த்துட்டான். ஒரு பக்கம் ரத்தம் ஊத்த ஆரம்பிச்சுட்டு கையோட இந்த செனையும் கொடுத்துருந்தாங்களா, அதையும் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு தான் சமைக்க ஆரம்பிச்சிருந்தேன்.
இந்த குழம்பு வைக்கிறதுக்குமே சரி, மீன் வறுவலுக்குமே சரி, ரெண்டு பூண்டு சேர்த்து குழம்பு வச்சுட்டு மீன் வறுவலுக்குமே ரெண்டு பூண்டு சேர்த்து அரைச்சி மீன் வறுவல் செஞ்சிருந்தோம்னா கவுச்சி ஸ்மெல் இல்லாம இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
ஆ அப்படிதான் வச்சிருந்தேன்.
வடகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சு வதக்கிட்டு பொன்னிறமா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா
அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு தக்காளியை அரைச்சு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குனது பிறகு ஆஹ் புளி கரைச்சி ஊத்தி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டேன்.
இந்த
மீனோட செனையை என்ன செய்வோம், ஒண்ணு முட்டை பொரியல் பண்ணுவோம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இன்னொன்னு குழம்புல போடுவோம். குழம்புல போட்டா கரைஞ்சிரும். ஒரு மூட்டையா கட்டி போடும்போது கரையாம இருக்கும். நான் வந்து அதை வந்து ஆஹ் செனையில இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுல பெப்பர் தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஆஹ் ஒரு காட்டன் துணியா இருக்கணும், மெலிசா இருக்கணும். அதுல வச்சுட்டு சும்மா லைட்டா தான் கட்டணும். ரொம்ப நெருக்கி கட்டிட்டோம்னா செனை உள்ள வேகாம இருக்கும்.
இந்த மாதிரி
போட்டோம்னா நமக்கு கரையாம இருக்கும், எடுத்து சாப்பிடறதுக்கும் நல்லா தான் இருக்கும். வெந்ததுக்கு அப்புறம் அதுல நல்லா குழம்பு ஊத்தி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த மீன் வறுவலுக்கெல்லாம்
கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். நான் என்ன செஞ்சிருந்தேன்னா மிக்சி ஜார்ல ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஆஹ் அப்புறம் வந்து கொஞ்சமா ஊற வச்சிருந்த புளி ஆஹ் ஒரு சின்ன துண்டு போட்டு அது கூடயே மிளகாய் தூளும் சில்லி பவுடரு, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சமா கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்து நல்லா மீனெல்லாம் பெசரி வச்சுட்டேன்.
அது என்னமா எனக்கு
எவ்வளவு மீனா இருந்தாலும் இரும்பு சட்டியில பொரிச்சு எடுக்க தான் பிடிக்கும். எனக்கு இந்த தோசைக்கல்ல வறுக்கிறதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது. அது என்னமோ உள்ள இந்த மசாலாலாம் வேகாத மாதிரி தோணும். அதனால நான் அதிகமா பொரிச்சு தான் எடுத்திருக்கேன். நாட்டு மீன் குழம்புக்குமே தேங்காய் அரைச்சி ஊத்துனா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமா தேங்காய் அரைச்சி ஊத்திட்டு மாங்காய் போட்டு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறம் மண்டையெல்லாம் போட்டு ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வாலு சின்ன பீஸ் எல்லாம் போட்டு குழம்பு வச்சிருந்தேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க யார் யாருக்கெல்லாம்
நாட்டு மீன் குழம்பு பிடிக்கும்னு கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க. பாய்.